கண்ணு, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு அம்மா மணத்தக்காளி கீரை வச்சு சட்னி செய்யலாம்னு இருக்கிறேனுங்க. அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கலாங்களா கண்ணு? இதை செஞ்சோம்னா புண்ணுக்கெல்லாம் சரியா இருக்குங்க கண்ணு. புண்ணெல்லாம் சரியா போயிடும். மணத்தக்காளி கீரை நம்ம இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோங்க. ஒரு கைப்பிடி அளவு மணத்தக்காளி கீரை எடுத்துருக்கிறோமுங்க. அந்த அளவுக்கு தான் இந்த அளவுக்கு புளி போடணுங்க கண்ணு. தேங்காய் வந்து நம்ம இதுக்கு தகுந்த அளவு தேங்காய் எடுத்துருக்கிறோமுங்க. காரம் வந்து இந்த மிளகா காரமாக இருக்கனால நான் 2 மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகா வந்து எவ்வளோ காரம்னு எனக்கு தெரியாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு எடுத்துக்கங்க கண்ணு. பூண்டு பாருங்க, மூணே மூணு பல் எடுத்திருக்கேன். வெங்காயம் இந்த இவ்வளோ தான் எடுத்துருக்குறேன்னு கண்ணு. இந்த கீரைக்கு இந்த அளவு வெங்காயம் இருந்தால் போதும். ஒரு 50 கிராம் வருங்க கண்ணு. இது எடுத்துக்கலாங்க தாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கொத்தமல்லி கொஞ்சோண்டு எடுத்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் வருங்க கண்ணு. சீரகம் ஒரு அரை ஸ்பூனுங்க கண்ணு. இவ்வளோதானுங்க கண்ணு இதுக்கு தேவையான பொருள். கண்ணு, சட்னிக்கு அதெல்லாம் தேவையான பொருளெல்லாம் வணக்கி எடுத்துக்கலாமுங்க கண்ணு. சட்டி காஞ்சிருச்சுங்க கண்ணு. எண்ணெய் ஊற்றிக்கலாமுங்க கண்ணு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எடுத்து வச்சிருக்கிற சீரகத்தை போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் போட்டுக்கலாங்க. கொஞ்ச நேரம் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. மிளகாய் போட்டுக்கலாமுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்ச நேரம் வணங்கிட்டுங்க கண்ணு. பூண்டு போட்டுக்கலாங்க. கண்ணு, இந்த கீரையை பச்சையை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் வச்சு சாப்பிட்டோம்னா வாய் புண்ணெல்லாம் இருந்தால் சரியாயிருங்க கண்ணு. இந்த கொஞ்சம் இந்த அளவுக்கு கீரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூட இந்த தேங்காயை வச்சு காலையில் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வாய் புண்ணு சரியாகி போயிருங்க கண்ணு. வெங்காயம் வணங்கிருச்சுங்க கண்ணு. இப்போ மணத்தக்காளி கீரை போட்டுக்கலாங்க. கீரை வணங்கிருச்சுங்க கண்ணு. நம்ம எடுத்து வச்சுக்கிற தேங்காயும் போட்டு ரெண்டு வணக்கு வணக்கிக்கலாம். புளியும் அது கூடவே போட்டுக்குங்க கண்ணு. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டுங்க கண்ணு, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. கண்ணு, நல்லா வணங்கிருச்சுங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க கண்ணு. மணத்தக்காளி கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க கண்ணு. வாய் புண்ணு, வயிற்று புண்ணெல்லாம் இருந்தால் சரியாக போயிரு. வாரம் ஒரு தடவைனாலும் சேர்த்துக்கோங்க. இது வந்து இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்க கண்ணு. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? ரொம்ப ரொம்ப நன்றிங்க கண்ணு. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்ங்க கண்ணு.